வணக்கம். இன்றைய தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை நிலவரத்தை கோல்ட் ரேட் தமிழ் சேனலில் பார்க்கலாம். தொடர்ச்சியாக தங்கத்தோட விலை பார்த்தீங்கன்னா வரலாற்று உச்சங்களை தொட்டுட்டே வருது. இந்த வாரத்தில் இதுவரை சரியறதுக்கான வாய்ப்புகள் எதுவும் உருவாகல, ஏற்றமடைறதுக்கான வாய்ப்புகள் மட்டுமே உருவாயிருக்கு. இதுவும் அமெரிக்க டாலரை சார்ந்து உயரப்போகுது. இதை பற்றிலாம் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. வெள்ளி விலை ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி எட்டாக காணப்பட்டது. இன்று ஒரு கிராமுக்கு ஒரு ரூபாய், ஒரு கிலோவுக்கு ஆயிரம் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் இந்த மாதத்தில் மட்டும் பதிமூன்றாயிரம் ரூபாய் வெள்ளியோட விலை கிலோவுக்கு உயர்ந்து ஒரு கிராம் நூற்றி நாற்பத்தி ஒன்பதாம், பத்து கிராம் ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூறாம், ஒரு கிலோ ஒரு லட்சத்து நாற்பத்தி ஒன்பதாயிரம் ரூபாயாக காணப்படவில்லை. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி நாலு தங்கத்தோட விலை கிராமுக்கு எழுபத்தி ஏழு ரூபாயும், சவரனுக்கு அறுநூத்தி பதினாறு ரூபாய் கடைசியாக விலை உயர்ந்து காணப்படவில்லை. இந்த மாதத்தில் மட்டும் ஆறாயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தாறு ரூபாய் ஏற்றத்தோட ஒரு கிராம் பதினோராயிரத்து நானூற்றி ஐம்பத்தி ஐந்தாம், எட்டு கிராம் தொண்ணூற்றி ஓராயிரத்து அறுநூத்தி நாற்பதாம், பத்து கிராமோட விலை ஒரு லட்சத்து பதினான்காயிரத்து ஐநூற்றி ஐம்பது ரூபாய் அப்படிங்கிற வரலாறு காணாத உச்சத்தில் மீண்டும் காணப்படுது. இதே வேலை மீண்டும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோவுக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. இருபத்தி ரெண்டுக்கு தங்கத்தோட விலையானது கிராமுக்கு எழுபது ரூபாயும் சவரனுக்கு ஐநூற்றி அறுபது ரூபாய் விலை உயர்ந்தது மட்டும் இல்லாமல் கடைசியாக இந்த மாத்திரை மட்டும் ஆறாயிரத்தி முந்நூற்றி அறுபது ரூபாய் விலை ஏற்றத்தோட ஒரு கிராம் பத்தாயிரத்து ஐநூறாம், எட்டு கிராம் எண்பத்தி நான்காயிரம் அப்படிங்கிற உச்சத்திலையும் பத்து கிராம் ஒரு லட்சத்து ஐயாயிரம் ரூபாயாக காணப்படல. நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலாம் கூட பரவாயில்ல, வீடியோக்கு ஒரே ஒரு லைக் போடுங்க. எட்டு கிராமோட விலை இது மாதிரி உயர்றதுக்கு முக்கியமான காரணம் அமெரிக்க டாலரின் மதிப்பு எண்பத்தி எட்டு ரூபாய் எழுபத்தி எட்டு பைசா அப்படிங்கிற வரலாற்று உச்சத்தில் காணப்படவில்லை. எட்டு கிராம் மேற்கொண்டு நம்மளுக்கு ஏற்றம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அதிகபட்சமாக எண்பத்தி ஆறாயிரத்தி ஐநூறும் சரிவுன்னு பார்க்குறப்போ எண்பத்தி மூன்றாயிரத்தி ஐநூறு அப்படிங்கிற ரேஞ்சில் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூறு சதவீதம் இருக்கு.